நியூஸ் டிஎன் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. இந்த சேனலில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. இந்த சேனல்காரனோட வேலையே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து அண்ணன் சீமானை விமர்சிக்கிறது, நாம் தமிழர் கட்சியை கேலி கிண்டல் பண்ணுறது. சீமானனை சிரிச்சா சரி, அவர் பாடுனா சரி, அந்த அவர் பேசுனா சரி, எதனாலும் அதை விமர்சனம் பண்ணி கேலி கிண்டல் பண்ணி நக்கல் நையாண்டி பண்ணி ஒரு காணொலி போட்டு அதில் ஒரு சுகம் காண்றது. இதுதான் இவனோட வேலையே. நூறு வீடியோ போடுறாருன்னா அறுபது வீடியோக்கு மேலே சீமானை கிண்டல் பண்ண வீடியோ தான். எதுக்கு விமர்சனம் பண்ணணும்? அவர் என்ன எம்எல்ஏ இருந்து மக்கள் கொடுத்த வாக்குறுதியை செய்யாமல் ஏமாத்தினாரா, கொள்ளையடிச்சாரா, ஊழல் பண்ணாரா, இல்லை சாராய கடையை திறந்து விட்டு குடியை கெடுத்தாரா? எந்த ஒரு கெட்டதையும் இந்த மக்களுக்கு செய்யலை. திரள் நிதி வாங்கிட்டாரு, திரள் நிதி வாங்கிட்டாருங்கிறான். நன்கொடைய விருப்பம் இருந்தால் போடுங்க மக்களே, பத்து ரூபாவோ ஒரு ரூபாவோ உங்கள் விருப்பம் தான் சொல்கிறோம். திமுக காரன் மாதிரி கடைகளில் போய் அடித்து உடச்சி மிரட்டி கத்தியை கட்டி நாங்கள் காசு பறிக்கலையே, வழிப்பறி பண்ணலையே. மக்களே தன்னார்வத்தோட கேட்காம கொண்டு வந்து கொடுக்குறான். இப்படிப்பட்ட ஒரு மாற்று அரசியல் கட்சி வரணும், அது வளரணும், அது நிற்கணும், அது நிலைக்கணும்னு மக்கள் நினைக்கிறான். அப்படி பார்த்தா திரள் நிதி அப்படின்னு பார்த்தா உன் சேனல் கூட திரள் நிதி தான். நீ மெம்பர் பட்டன் வச்சு ஜாயின் பண்ணுங்க, என் சேனலை எல்லாரும் ஜாயின் பண்ணுங்க, மாதம் மாதம் எல்லாரும் காசு கொடுத்து என் சேனலை வளர்ச்சிக்கு உதவுங்க, நீ பிச்சை எடுக்கிறியா, அதுக்கு பேர் என்ன? அதுவும் திரள் நிதி தான்.